உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மக்கள் அனைவருக்கும் பழைய ஞாபகம் வருகிறதா என்று பார்ப்போம். நமது திருச்சி தெப்பக்குளத்தில் முன்னால் படகு, பெடல் படகு ஓடிக்கொண்டிருந்தது. தற்போது பெடல் படகு இயங்கவில்லை. இயக்கினால் நன்றாக இருக்கும். தமிழ்நாடு அரசு சுற்றுலாத்துறை திருச்சி தெப்பக்குளத்தில் படகு, பெடல் படகுகளை அமைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு விட்டால் நன்றாக இருக்கும். ஏனென்றால் திருச்சியை பொறுத்தவரை சுற்றுலாத்தலம் மிக மிக குறைவாகவே உள்ளது. திருச்சி நகரின் முக்கியமான பகுதி மலைக்கோட்டை நுழைவு வாயில். நுழைவு வாயில் அருகே இந்த தெப்பக்குளம் உள்ளது. இந்த தெப்பக்குளத்தில் முன்னால் படகு இயங்கிக் கொண்டிருந்தது, பெடல் படகு. தற்போது இயங்கவில்லை. மீண்டும் பொதுமக்களுக்காக பெடல் படகை இயக்கினால் நன்றாக இருக்கும். அனைவரும் தெப்பக்குளத்தின் அழகை பாருங்கள். நமது தெப்பக்குளத்தில் படகில் அமர்ந்தபடி பார்த்தால் மலைக்கோட்டையின் ரம்மிய தோற்றம் காணலாம். சற்றே திரும்பி பார்த்தால் புனித லூர்து அன்னையின் ஆலயம், ஆலயத்தின் கோபுரம், மிக மிக உயரமான கோபுரத்தை காணலாம். புனித லூர்து அன்னை ஆலயம். படகில் சென்றபடியே அனைத்தையும் காணலாம். அருமையாக இருக்கும் பார்ப்பதற்கு. ஆகையால் எனது காணொளியை பார்த்து அதிகாரிகள் நமது திருச்சியில் மீண்டும் படகு குழாம் அமைத்தால் நன்றாக இருக்கும். திருச்சி தெப்பக்குளம், மலைக்கோட்டை நுழைவு வாயிலில் உள்ள தெப்பக்குளம், அதில் படகு குழாம் அமைத்தால் நன்றாக இருக்கும். உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம், நன்றி. இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களிடம் வழங்குபவர் திருச்சி கா. முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.